அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். UPI unique payment இண்டெக்ஸா? Unique payment index உலகத்தில் வெற்றிகரமாக இந்த விஷயம் அதிகமாக உபயோகமாகிறது நம்ம நாட்டில் தான், மிகப்பெரிய எண்ணிக்கையில். நான் மயிலாப்பூர்கிட்ட ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். கோயில் வாசலில் ஒரு பாட்டி உட்காந்துருந்தார் பிச்சை கேட்டு. அந்த பாட்டிக்கு கொடுக்கலான்னு எனக்கு போனபோது என்கிட்ட ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டாக இருந்தது. சரி, நான் 50 ரூபா கூட இருந்தால் கூட கொடுக்கலாம் அப்படின்னு நினச்ச போது, இல்லைம்மா சில்லறை இல்லையம்மா அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த பாட்டி வந்து தன்னுடைய அந்த அலுமினிய தட்டை பின்பக்கம் காட்டினார். அங்கே QR கோடு இருந்தது. இதில் போடுங்க, நீங்கள் எவ்வளோ போடணுமோ அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சொல்கிறேன்னா, 5 ரூபா 1 ரூபா கூட சில சமயம் புதிய இடத்துக்கு நான் பணம் அனுப்பணுன்னா 1 ரூபா டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். 1 ரூபா போகும். பெட்ரோல் பம்பில் 436 ரூபா 42 பைசானா அந்த 436 ரூபா 42 பைசா போகும். பைசாக்களில் கூட போகும். அப்படி ஒரு அழகான சிஸ்டம் UPI unique. எனக்கு ஐடி வந்து என்னுடைய இதுதான், அதில் வேறு யாருமே அதை ஆப்ரேட் பண்ண முடியாது. மொபைல் நம்பருக்கு சம்மந்தம் இல்லை அதுக்கு. எனக்கு ஒரு தனி ஐடி. உலகத்தில் மற்ற பல தேசங்கள் இதில் பெரிய குற்றங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. நான் 25 வருஷம் முன்னால் சவுத் ஆப்பிரிக்காவில் பார்த்தேன். இந்த ATM card இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய தலைவலியாக இருந்தது. ஆனால் நாம் வந்து பெரிய அளவில் இருக்குது, இங்கேயும் குற்றங்கள் இருக்குது, இருந்தாலும் பெரிய அளவில் இந்த பிரச்சனையை நாம் வந்து ரொம்ப அழகாக டீல் பண்ணி நல்லா வெளியில் வந்துட்டோம். தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு, மோடி வெறுப்பு, அதனுடைய விளைவில் நிறைய பெரிய எண்ணிக்கையில் UPI மொபைலில் பணம் வாங்க மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக கேஷ் தான் வேணும், மோடி வந்து திருடின்னு போயிடுவார், மோடி வந்து கொள்ளையடிச்சிருவார், இது எங்கள் பணம் போயிடும் அப்படின்லாம் பல பிரச்சாரம் பண்ணி வச்சுருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஆட்டோ டிரைவர் குறிப்பாக, அப்புறம் வந்து பால்காரங்க, ரோட்டில் இருக்கிற காய்கறிக்காரங்க, மெதுவாக அந்த காட்சி மாறிட்டு வருது.
ஆனால் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது லோவர் சைடில் ஒரு பக்கம். நான் ஆட்டோ டிரைவர்கிட்டலாம் சொல்லுவேன், இது மாதிரி பழக்கப்படுத்திக்கோ, எனக்கு அக்கௌண்ட் இல்லை சார், எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படிமா. பழக்கப்படுத்திக்கோ, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து 50 ரூபாய்க்கு மேலே ரூபா நோட்டே கிடையாதுன்னு ஒரு காலம் வரப்போகுது. இதில் தான் வாங்கி ஆகணும், இதில் தான் கொடுத்தாகணும்னு காலம் வரும் அப்படின்னு சொல்லுவேன். நான் யோஜனை பண்ணி சொல்லலை, அந்த ஆட்டோ டிரைவர் மேலே இருக்கிற ஒரு கோபத்தில் சொல்லுவேன். இது ஒரு பக்கம் லோவர் சைடு. ஹையர் சைடில் 1000 ரூபா நோட்டு இருந்தது, 500 ரூபா நோட்டு இருந்தது, ரெண்டும் பேன் ஆச்சு நவம்பர் மாதம் 6ஆம் தேதியா 8ஆம் தேதி. அதுக்கப்புறம் கருப்பு பணம் போயிடும் அப்படிங்கிற இதில். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சர்க்குலேஷனில் கொஞ்சம் பெரிய கரன்சி இருக்கணும்னு 2000 ரூபா நோட்டு போட்டு அது ரோடுக்கு வந்தது. 500 ரூபா வந்தது புதிய நோட்டு. அதுக்கப்புறம் வந்து 2000 ரூபாவை ஃபேஸ் அவுட் பண்ணி மெதுவாக மெதுவாக இதுலேருந்து மார்க்கெட்லேருந்து எடுத்தது. பேங்க்குக்கெல்லாம் குறிப்பு கொடுத்து 2000 நோட்டு வந்தால் அதை திருப்பி அனுப்பாதீங்க, அதை அதோடு முடிச்சிருங்க, ரிசர்வ் பேங்க் அனுப்பி வைங்கன்னு. மெதுவாக 2000 ரூபா நோட்டு முடிஞ்சு போச்சு. 2000 ரூபா நோட்டு ஒருத்தர் ஒரு நோட்டு 2 நோட்டு, நான் கூட வச்சுருந்தேன் 3 நோட்டு, அதை கொண்டு போய் பேங்க்கில் போட்டால் வாங்கிட்டாங்க. ஆயிரக்கணக்கில். இன்றைக்கி பாருங்கள், ஒரிசாவில் இன்ஜினியர் மேலே ரைடு ஆகிருக்கு. அப்படியே கட்டு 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 கட்டாக 500 ரூபா நோட்டு அவனுடைய வீட்டில் ரொம்ப நேரமாக மிஷின் வச்சு எண்ணிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கி அந்த ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜு தில்லியில் அவருடைய வீட்டில் தீப்பிடிச்சு கட்டுக்கட்டாக 500 ரூபா நோட்டு எல்லாம் பாதி எரிஞ்ச நிலையில் கண்டுபிடிச்சேன். ஸோ இந்த பிளாக் மணி அப்படிங்கிறது பெரிய ஒரு சவாலாகவே இருக்குது. ஹையர் டினாமினேஷன் நோட்டெல்லாம் இருக்க இருக்க இந்த மாதிரி குவிச்சு வைக்கிறது அதிகமாகும், பதுக்கி வைப்பது அதிகமாகும். எலெக்ஷன் சமயத்தில் அதெல்லாம் இந்த மாதிரி ஓட்டர்களுக்கு கொடுக்க வெளியில் வரும். இது வந்து நமக்கு நம்ம நாட்டு சிஸ்டமில் தமிழ்நாட்டில் இதில் எக்ஸ்பர்ட் நம்முடைய அரசியல் கட்சிகள்லாம் எப்படி பணத்தை கொண்டு போய் கொடுக்க. நான் அந்த சைடு போயிருந்தபோது சிவகங்கை தொகுதின்னு நினைக்கிறேன், சிதம்பரத்துடைய மகன் மளிகை கடைக்கு 2 மாதம் முன்னாலே பணத்தை கொடுத்து வச்சுருக்கிறான். கிராமத்தில் இருக்கிற மளிகை கடையிலெல்லாம் பெரிய பணம். அந்த கிராமத்தை சார்ந்த யார் வந்தாலும் மளிகை வாங்கினா ஃப்ரீ, அங்கே அவர்கிட்டேருந்து பணம் வாங்க மாட்டாங்க அந்த மளிகை கடைக்காரர். இப்படியெல்லாம் இது அவர் சார்பாக கேண்டிடேட் சார்பாக கிடைக்குதுன்னு சொல்லி ஓட்டுக்காக இப்படி புது புது டெக்னிக்கு பணத்தை எப்படி ஓட்டர்களுக்கு கொடுப்பதுன்னு. அதுக்கெல்லாம் இந்த 2000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு தான் உதவியாக இருக்கும். 2000 முடிஞ்சு போச்சு, 500 இருக்குது இருந்தாலும் இப்போ அந்த 500 போயிருமா அப்படின்னு ஒரு ஒரு டவுட்டுன்னு சொல்லலாம், ஒரு எண்ணம் வருது. ஏன்னா சமீபத்தில் தெலுங்கு தேசம் அதனுடைய மகாநாடு, அவங்களுடைய ஆனுவல் கான்ஃபரன்ஸாக ஏதோ நடக்கிறது. அதில் தெலுங்கு தேசத்துடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஆந்திர பிரதேசோட முதல்வர், அவர் அதை பேசும்போது பிளாக் மணி ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று 500 ரூபா நோட்டு தடை போடணும் அப்படின்னு சொல்லி அந்த பார்ட்டியோடைய தீர்மானங்களில் போட்டிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டா எப்படி அது 500 ஒழியுமா? ஒழியும்னு ஏன் சந்தேகம் வரணும்னு ஒரு கேள்வி வரலாம். பல வருஷங்களுக்கு முன்னால், அதாவது மோடி வந்த புதுசில், அந்த முதல் 5 வருஷங்கள் சந்திரபாபு நாயுடு மோடியோட நான் இந்த கூட்டணியில் தான் இருந்தார். அப்போ ஒரு கமிட்டி போட்டுது, சந்திரபாபு நாயுடுவோடைய தலைமையில் அந்த கமிட்டி போட்டு பிளாக் மணியை ஒழிப்பது எப்படி, அதற்கான யோஜனைகளை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டில் இந்த ஹையர் டெனாமினேஷன் நோட்டு, 1000 நோட்டு, 500 நோட்டு தடையாகணும், அது கேன்சல் ஆகணும்னு சொல்லி அது கமிட்டி கொடுத்த ரெக்கமெண்டேஷனில் ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கு தலைவராக இருந்த ஆள் சந்திரபாபு நாயுடு. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்தில் 1000 ரூபா நோட்டும் 500 ரூபா நோட்டும் தடையாச்சு. ஆனால் 500 மீண்டும் வந்தது. ஸோ இப்போ இந்த மாநாடு தீர்மானத்தில் 500 ரூபா பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறதுனால, அவர் அந்த கமிட்டிக்கு தலைவராக இருந்து அது கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததுனால இப்படி ஒன்று நடக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. தெரியல, கொஞ்சம் கஷ்டம்தான் ஆகும் நிறைய பேர் சாதாரண மக்களுக்கு 500 ரூபா அப்படின்னு இல்லைன்னு சொன்னால். ஆனால் பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா மொபைல் அந்த மூலமாக UPI மூலமாக பணம் கட்டுவது வாங்குவது இது ரொம்ப சுலபமான ஒரு வழி, எல்லோருக்கும் வசதி. அழுக்கு நோட்டு, கிழிந்த நோட்டு, நம்ம பஸ் கண்டக்டர்லாம் டிக்கெட்டை வந்து எச்ச பண்ணி கொடுக்குற மாதிரி நோட்டை வந்து எண்ணும்போது நாக்கால் எச்ச பண்ணி பேங்க்கில் கிளர்க்கு சில பேருக்கு இப்போல்லாம் மெஷின் வந்துடுச்சு எண்ணுவது. இருந்தால் கூட கிழிந்த நோட்டு, அழுக்கு நோட்டு அதெல்லாம் வைக்க வேண்டியிருக்கு. எப்படியாவது யாரையாவது ஏமாற்றி அந்த கிழிந்த நோட்டை கொடுத்துடலாங்கிற ஒரு தப்பான எண்ணம் வருது. அதுலேருந்து நம்ம விடுபடுவோம் இந்த மொபைல் மூலமாக பணம் கொடுக்கல் வாங்கல் நடந்தால். அதனால் 500 போகலாம். குறிப்பாக இது வந்து பெரிய பெரிய கட்சிகள் பதுக்கி வைத்திருக்கிற பெரிய பெரிய கருப்பு முதலைகள் அவர்களை பெரிய அளவில் பாதிக்கும். நம்ம சாதாரண மக்களுக்கு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் ஆகலாம். ஆனால் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது இந்த தெலுங்கு தேசத்துடைய தீர்மானத்தை பார்த்த பிறகு. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.